அனைவருக்கும் வணக்கம். ஓம் நம சிவாய. தினம் ஒரு குழந்தை பாக்கியம் தரும் பரிகார ஸ்தலங்களை பார்த்து வருகிறோம். அதில் இன்று காண இருப்பது காளையார் கோவில். சிவகங்கையிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது இந்த ஊர். இங்கு காளீஸ்வரர், சோமேஸ்வரர், சுந்தரேஸ்வரர், மீனாட்சி, சவுந்தரநாயகி, சொர்ணவல்லி, அதாவது இந்த மூன்று சன்னதிகளும் ஒரு சேர அமையப்பெற்ற ஒரு கோவில் காளையார் கோவில். இது போன்ற அமைப்பு வேறு எங்கும் கிடையாது. இதை சொர்ணகாளீஸ்வரன் கோவில் என்று சொல்வோம். ஜோதிடத்தில் குருவும் ராகுவும் சேர்க்கை பெற்றிருந்தாலோ, ராகுவால் குரு பாதிக்கப்பட்டிருந்தாலோ, ராகுவின் சாரத்தில் குரு பகவான் நின்று இருந்தாலோ புத்திர தோஷம் என்று சிறிது சொல்வோம். இந்த புத்திர தோஷத்தை நீக்குவதற்குண்டான ஸ்தலமும் இந்த கோவில்தான், சொர்ணகாளீஸ்வரர். சொர்ணம் என்றால் குரு, ராகு என்றால் காளி, ராகுவின் அதிதேவதை காளி. அந்த வகையில் சொர்ணகாளீஸ்வரன் என்று சொல்வோம். இந்த கோவிலுக்கு அடிக்கடி சென்று வருவது நல்லது. குரு ராகு சேர்க்கை மட்டுமல்லாது பொதுவாக அனைத்து தரப்பினரும் சென்று வரலாம். குழந்தை பாக்கியம் வேண்டும் என்பதற்காகவும் புத்திர தோஷம் நீங்க வேண்டும் என்பதற்காகவும் சென்று வருவது நலம்.